மே மாதம் ஆறாம் திகதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல். யாழ்ப்பாண கடலில் காணாமல் போனவர்கள் ஐந்து நாட்களின் பின் இந்தியாவில் மீட்பு. கொழும்பில் சி ஐ ஏ யின் ரகசிய தளம். உலகின் மகிழ்ச்சியான நாடுகளின் பட்டியலில் இலங்கைக்கு பின்னடைவு. சர்வதேச நாணய நிதியத்தின் கைப்பொம்மையாக மாறிய அரசாங்கம். எதிர்க்கட்சித் தலைவர் பாராளுமன்றத்தில் குற்றச்சாட்டு.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி நடக்கும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. முன்னூற்று முப்பத்தாறு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் வேட்பு மனுக்கள் இன்று நண்பகல் பன்னிரண்டு மணி வரை ஏற்றுக்கொள்ளப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு வேட்பு மனு கோரப்பட்ட போதிலும் அரசாங்கம் தேவையான நிதியை வழங்காமையினால் தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டது. தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்குரிய நிதி கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேசபந்து தென்னகோனை எதிர்வரும் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் தலைமறைவாகியிருந்த முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நேற்று முற்பகல் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்திருந்தார். வெலிகம பெலன பகுதியிலுள்ள ஹோட்டல் ஒன்றுக்கு முன்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான வழக்கில் அவர் உள்ளிட்ட எட்டு பேருக்கு எதிராக கடந்த பிப்ரவரி இருபத்தேழாம் திகதி மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்திருந்தது. சர்வதேச நாணய நிதியத்தின் தாளத்திற்கு நடனமாடும் ஒரு கைப்பொம்மையாக மாறிய அரசாங்கம் உருவாக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்துள்ளார். இன்று சர்வதேச நாணய நிதியத்தின் தாளத்திற்கு நடனமாடும் ஒரு அரசாங்கம் உருவாக்கப்பட்டு சர்வதேச நாணய நிதியத்தின் கைப்பொம்மையாக அரசாங்கம் மாறிவிட்டது என தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கம் உருவாக்கிய சர்வதேச நாணய நிதிய உடன்பாட்டிற்கு தற்போதைய அரசாங்கம் இணக்கம் தெரிவித்தது. இது நாட்டு மக்கள் மீது சுமையை ஏற்றும் என எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய அரசாங்கத்திடம் எந்த ஒரு வேலை திட்டமோ நோக்கமோ இல்லை. பெரும்பான்மையை பெற்று மக்கள் ஆணையை மீறும் ஒரு அரசாங்கமே காணப்படுவதாக சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். ட்ரம்பால் வெளியிடப்பட்ட இரகசிய ஜே எஃப் கே கோப்புகள் கொழும்பில் இருந்த இரகசிய சி ஐ ஏ தளத்தை வெளிப்படுத்துகின்றனவா என்ற கேள்வி பரவலாக எழுந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி ஜோன் எஃப் கென்னடியின் படுகொலை தொடர்பான சமீபத்தில் வெளியிடப்பட்ட ஆவணங்கள் கொழும்பில் ஒரு இரகசிய தளம் உட்பட பனிப்போரின் போது சி ஐ ஏ நடவடிக்கைகள் பற்றி விவரங்களை வெளிப்படுத்தியுள்ளன. ரஷ்யா ஆதரவு ஊடகமான ஆர் டி அமெரிக்க தேசிய ஆவண காப்பகம் மற்றும் பதிவு நிர்வாகம் வெளியிட்ட கோப்புகளை மேற்கோள் காட்டி எக்ஸில் இந்த கண்டுபிடிப்புகளை பகிர்ந்து கொண்டது. இந்த ஆவணங்கள் சி ஐ ஏ பல்வேறு இடங்களில் ரகசிய தளங்களை கொண்டிருந்ததாக கூறுகின்றன. இது பிராந்தியத்தில் அதன் செயற்பாடுகள் குறித்து புதிய வெளிச்சத்தை பாய்ச்சுகிறது. கருப்பு தளங்கள் என்றும் குறிப்பிடப்படும் சி ஐ ஏ ரகசிய தளங்கள் பயங்கரவாதிகள் என சந்தேகிக்கப்படுபவர்களை தடுத்து வைத்தல் மற்றும் விசாரணை செய்தல் உள்ளிட்ட பல்வேறு உளவுத்துறை நடவடிக்கைகளுக்கு அந்த நிறுவனத்தால் பயன்படுத்தப்படும் ரகசிய வசதிகளாகும்.
பாராளுமன்ற கிளையில் உள்ள கெஹலிய ரம்புக்வெல்லவின் வங்கி கணக்கை முடக்கிய உத்தரவை நீக்குமாறு அவரது சட்டத்தரணிகள் விடுத்த கோரிக்கையை நிராகரித்து கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்யா பட்டபெந்திகே தீர்ப்பு வழங்கியுள்ளார். கெஹலிய ரம்புக்வெல்லவின் ஓய்வூதியம் மற்றும் அவரது வீட்டிற்கு தீ வைக்கப்பட்டதில் ஏற்பட்ட சேதத்திற்கு பெறப்பட்ட ஒன்பது தசம் ஐம்பத்தொன்பது மில்லியனுக்கும் அதிகமான இழப்பீட்டுத் தொகை வைப்பு செய்யப்பட்டுள்ள பாராளுமன்ற கிளை வங்கி கணக்கும் நீதிமன்ற உத்தரவின் கீழ் முடக்கப்பட்டுள்ளது. வங்கி கணக்கின் மீதான முடக்கத்தை நீக்க உத்தரவு பிறப்பிக்குமாறு அவரது சட்டத்தரணிகள் சமீபத்தில் கோரியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி உள்ளூராட்சி தேர்தலுக்கான ஜனநாயக தமிழ் கூட்டணி சார்பாக முருகேசு சந்திரகுமார் தலைமையில் வேட்பு மனு தாக்கல் செய்யப்பட்டது.
முறை நடக்கப் போகும் உள்ளூராட்சி தேர்தல் இந்த தமிழ் மண்ணிலே வேறுபட்ட ஒரு முடிவுகளை தமிழ் மக்கள் வெளிப்படுத்தும் தேர்தலாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். தமிழ் மக்களின் விருப்பம் போலவே ஜனநாயக தமிழ் தேசிய முன்னணி பல கட்சிகள் இணைந்த ஒரு கூட்டாக இந்த தேர்தலை முகம் கொடுக்கின்றது.
யாழ்ப்பாணத்திலிருந்து கடற்தொழிலுக்கு சென்றபோது காணாமல் போன மீனவர்கள் ஐந்து நாட்களின் பின்னர் தமிழக கடலோர போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளனர். ராமநாதபுரம் தொண்டி மீன்பிடி துறைமுகத்திற்கு அருகில் தத்தளித்துக் கொண்டிருந்த படகை தமிழக கடலோர போலீஸ் படையினர் மீட்டு கரை சேர்த்துள்ளனர். இருவரிடமும் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் இருவரும் குருநகர் பகுதியை சேர்ந்தவர்கள் எனவும் கடந்த பதினைந்தாம் திகதி கடற்தொழிலுக்கு சென்றபோது படகு இயந்திர கோளாறு காரணமாக கடலில் தத்தளித்து வந்ததாகவும் தெரிவித்துள்ளனர். இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலை அதிகரிப்பால் பால் தேநீரின் விலை அதிகரிக்கும் என அகில இலங்கை உணவகம் மற்றும் சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருக்ஷான் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் முதலாம் திகதி முதல் தேநீரின் விலையை பத்து ரூபாவால் அதிகரிக்க தீர்மானித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி உருத்திரபுரம் பொறிக்கடவை வீதியில் நேற்றிரவு காரொன்று தீப்பற்றி எரிந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர். பெண்ணொருவர் இந்த காரினை செலுத்தி வந்த நிலையில் தீ விபத்து இடம்பெற்றுள்ளது. தீ விபத்து தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்புமனுவை ஈழமக்கள் ஜனநாயக கட்சி இன்று யாழ்ப்பாணத்தில் தாக்கல் செய்துள்ளது. இன்று மதியம் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது.
இருக்கிற சந்தர்ப்பத்தில் மக்கள் எங்களுக்கு ஆதரவை தருகின்ற பொழுது எங்களுடைய கொள்கைகள், வேலைத்திட்டங்கள், அணுகுமுறைகள், எங்களோட அனுபவங்களுக்கு ஊடாக மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாங்கள் முழு முயற்சி எடுப்போம். உங்களுக்கு தெரியும், மூன்று ஆணாக்கள், அதாவது மக்களுடைய அரசியல் உரிமை பிரச்சனை, அன்றாட பிரச்சனை, அபிவிருத்தி, இந்த மூன்றை மூன்று ஆணாக்களை முன்னிறுத்தி எங்களுடைய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும்.
செவ்வந்தியை இதுவரைக்கும் கைது செய்ய முடியாத அரசாங்கம் ராமநாதன் அர்ச்சுனாவின் போனை ட்ராக் செய்து கைது செய்தது எனவும் உள்ளூராட்சி தேர்தலில் என்பிபி அரசாங்கத்திற்கு வாக்களித்தால் அதுவே எங்களுக்கு வைக்கும் கடைசி உலையாக இருக்கும் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இன்று தெரிவித்துள்ளார்.
என்பிபி அரசாங்கம் நான் உயிரோடு இருக்கிறத விரும்பல, நான் கதைக்கிறத விரும்பல. அவைக்கு பெரிய ஒரு தலையீடு என்று அவை பல தடவை தங்களுடைய என்ன சொல்கிற மீடியா இதில் சொல்லியிருக்கணும். ஸோ நான் சாகிறதுக்கு அவைக்கு சந்தோஷம், ஆனால் அது தமிழ் மக்களுக்கு சந்தோஷமா இல்லைன்றதை பார்க்கணும். ஆனால் அதுக்கான நான் பயப்படலை. நான் நினைக்கிறேன் சிங்கள மக்களாலேயோ அல்லது வேறு ஒருத்தராலையும் எனக்கு பிரச்சனை வராது. எனக்கு எங்களுடைய சிறுபான்மையினத்தால் தான் பிரச்சனை வரும். தேசிய மக்கள் சக்தியோட நான் நினைக்கிறேன் என்னுடைய உறவு நான் தெளிவாக நான் அப்போ நான் நிறைய கதைக்கிறத சொல்கிறார். இனிமேல் நான் சொன்னான் உங்களுக்காக நான் உயிரை கொடுப்போம்னு சொன்ன அதே வாயால் சொன்னான், இனிமேல் தேசிய மக்கள் சக்தியோட எந்த தொடர்பும் எனக்கு இருக்காது. ஏனென்றால் அவை என்ன ஜனாதிபதி வாராருன்றதுக்காண்டி தேடி பிடிச்சி அரெஸ்ட் பண்ண உங்களுக்கு வடிவாகவே தெரியும். இப்போ கூட செவந்தி அரெஸ்ட் பண்ணல, ஆனால் ராவணா நச்சனோட ஃபோனை ட்ராக் பண்ணி அரெஸ்ட் பண்ணுறதுக்கு எங்களுடைய இலங்கை காவல்துறை திட்டமானதாக இருக்குது. என்பிபியோட நான் நினைக்கிறேன், ஏனென்றால் நான் பாராளுமன்றத்துக்கு போக முன்னும் எனக்கு அனுபவம் குறைவு, போன அப்புறம் தான் எனக்கு விளங்குது. நாங்கள் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி என்பிபி தானே, என்பிபிக்கு எங்களுடைய வாக்களை இந்த முறை உள்ளூராட்சி சபையில் கொடுப்பமா இருந்தால் நாங்கள் எங்களுக்கு வைக்கிற கடைசி உலையாக இருக்கும் நினைக்கிறேன்.
உலகின் மகிழ்ச்சியான நாடுகளின் பட்டியலில் பின்லாந்து எட்டாவது ஆண்டாக முதலிடத்தை பிடித்துள்ளது. தரவரிசையில் முதல் இருபது இடங்களுக்குள் ஐரோப்பிய நாடுகள் ஆதிக்கம் செலுத்தியுள்ளன. ஹமாசுடனான மோதலால் பாதிக்கப்பட்ட போதிலும் இஸ்ரேல் எட்டாவது இடத்தில் உள்ளது. கடந்த தரவுகளில் நூற்றி இருபத்தெட்டாவது இடத்தில் இருந்த இலங்கை தற்போது நூற்றி முப்பத்தி மூன்றாவது இடத்தில் உள்ளது. தற்போது தலிபான்களின் ஆட்சியில் உள்ள ஆப்கானிஸ்தான் இறுதி இடமாகிய நூற்றி நாற்பத்தேழாவது இடத்தை பிடித்துள்ளது.